வா, ஷாப்பிங் போலாம்.
இல்ல கருணா, என்கிட்ட காசு இல்ல.
சரி வா, நல்ல ஹோட்டலுக்காவது சாப்பிடறதுக்காவது போவோம்.
புரிஞ்சுக்க கருணா, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல. கிடைச்ச வேலையெல்லாம் என் மனசுக்கு பிடிக்கல. இப்ப என்கிட்ட 20 ரூபாய் தான் இருக்கு.
உங்ககிட்ட ஷாப்பிங் போற கூட பணம் இருக்காதுங்கிறது எனக்கு தெரியும். ஆனா சாப்பிட போற கூட பணம் இல்லாத பிச்சைக்காரன்னு இப்பதான் எனக்கு தெரியும்.
என்ன நம்புடா, கண்டிப்பா நான் ஒரு நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
உன் நம்பிக்கையை வச்சுட்டு நாக்கா வலிக்க முடியும்? இப்படி இருக்கிற உன்னை என் பெத்தவங்க என்ன, நானே ஏத்துக்க மாட்டேன்.
என் சூழ்நிலை என்னன்னு உனக்கு தெரியுமல்லடா.
ஒழுக்கமா நல்ல பையனா இருந்தா மட்டும் பத்தாது, நல்லா வாழ்றதுக்கு பணம் வேணும். நேர்மை நீதின்னு சொல்லிட்டு இருக்க உங்ககிட்ட எல்லாம் அந்த பணம் வராது. நானும் நினைச்ச மாதிரி வாழ முடியாது. அதனால நீ எனக்கு வேண்டாம். இனிமே நீ உன் வழிய பார்த்து போய்க்கோ, நான் என் வழிய பார்த்து போய்க்கிறேன். பழகுனதெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துடு. போகும்போது ஒண்ணு சொல்றேன், 10 வருஷம் ஆனாலும் நீ ஒரு ஸ்டெப்பு கூட முன்னேற முடியாது, எழுதி வச்சுக்கோ. டேய், நீ நீதி நேர்மைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சக்தி தானே? என்ன, இந்த கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போட தான் வந்தியா? இன்னும் வேலை தேடிட்டு தான் இருக்கியா நீ? நான் அப்பவே சொன்னேன்ல, 10 வருஷம் ஆனாலும் நீ ஒரு ஸ்டெப்பு கூட முன்னேற முடியாதுன்னு. உன்னோட நேர்மையும் ஒழுக்கமும் திறமையும் எதுக்குமே உதவல பாத்தியா? என் ஹஸ்பண்ட் தான் இந்த கம்பெனியே நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட மாச சம்பளம் எவ்வளவு தெரியுமா? 5 லேக்.
நீ எல்லாம் அவ்வளவு பணத்தை பார்த்திருக்கவே மாட்டல்ல உன் லைஃப்ல. இப்ப புரியுதா நான் ஏன் உன்னை ரிஜெக்ட் பண்ணேன்னு? சப்போஸ் நான் உன்னை மேரேஜ் பண்ணியிருந்தேன்னா நானும் உன்ன மாதிரி தான் ஃபைலை தூக்கிட்டு ஆபீஸ் ஆபீஸா அலைஞ்சிருக்கணும் வேலை தேடி. ஆனா நீ இன்னும் மாறவே இல்லடா. அதே 250 ரூபா சட்டை போட்டுட்டு தான் திரியிறியா? என் ஹஸ்பண்ட் போடுற சட்டை எவ்வளவு தெரியுமா? 3000. இப்ப நான் போட்டிருக்க ட்ரெஸ் எவ்வளவு தெரியுமா? 10,000. லவ் பண்ற பொண்ணுங்க வாழ்க்கையில இப்படி வாழத்த ஆசைப்படுவாங்க. இப்படி பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு இந்த மாதிரி டீசென்ட் இல்லாத ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த கம்பெனில வேலை கொடுப்பா?
மேடம், சார் உங்களை வர சொல்றாரு.
ஆ வரப்பா. சரி, என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்க சொல்றேன். அப்படி போய் ஓரமா உட்காரு. முடிஞ்சா வேற ட்ரெஸ்ஸ போய் மாத்திட்டு வந்து உட்காரு. ஏங்க திடீர்னு போன் பண்ணி வர சொன்னீங்க?
ஆ, நம்ம மேரேஜ்க்கு எங்க எம்டி இன்வைட் பண்ணியிருந்தேன், அவனால வர முடியல. இன்னைக்கு கம்பெனி விசிட் வந்திருக்காரு, அதான் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலான்ட்டு வர சொன்னேன்.
ஓ, எம்டி வந்திருக்காரா?
ஆ.
ஏங்க ஒரு ஹெல்ப்.
என்னம்மா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் 10 வருஷமா வேலை தேடிட்டு இருக்கா. இந்த கம்பெனிக்கு வேலை தேடி வந்திருக்கா. அவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க.
சரி, நீயே சொல்லிட்டே அப்புறம் என்ன, வேலை போட்டு கொடுத்துருவோம். சரி, எங்க எம்டியை பார்த்துட்டு அப்புறம் அந்த பையனை வர சொல்லி பேசிக்குவா. சரிப்பா.
ம் சரிங்க, வாங்க.
Sir, good morning sir. Good morning sir. எங்களோட மேரேஜுக்கு உங்களால் வர முடியல, அதான் என் ஒய்ஃபை உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலான்னு கூப்பிட்டு வந்தேன். ஓ, வணக்கம் மேடம்.
போகும்போது ஒண்ணு சொல்றேன், 10 வருஷம் ஆனாலும் நீ ஒரு ஸ்டெப்பு கூட முன்னேற முடியாது, எழுதி வச்சுக்கோ.
என்ன சார், உங்களோட ஸ்டாஃப் நானே இவ்வளோ பந்தாவாக வந்திருக்கேன். இந்த மாதிரி பல கம்பெனி நிர்வாகம் பண்ணுற உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு இவ்வளவு எளிமையாக இருக்கீங்களே. நான் ஸ்டேட்டஸு வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் பார்ப்பேன், வாழ்க்கையில் பார்க்க மாட்டேன். You are great sir. சாரை பற்றி உனக்கு தெரியாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை சார் சின்சியராக லவ் பண்ணாரு. அந்த பொண்ணு லவ் பண்ணுச்சு. ஒரு கட்டத்தில் சார்கிட்ட பணம் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக சாரை தூக்கி எறிஞ்சிட்டு போய் வேற எவனையோ கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அதுக்காக சாரு உடஞ்சு போய் உக்காரல, தாடி வச்சுட்டு சுத்தல, ஒயின் ஷாப் வாசல்ல குடிச்சு போட்டு கிடக்கல. தன்னோட திறமையை யூஸ் பண்ணி ஒரு சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சு உலகம் பூரா டெவலப் பண்ணி இன்னைக்கு எல்லா நாடுகள்லையும் இதே மாதிரி கம்பெனியை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறார் சார்.
ஒருவேளை அந்த பொண்ணு சாரோட திறமை மேல நம்பிக்கை வச்சு வெயிட் பண்ணியிருந்தா இன்னைக்கு எப்படி வாழ்ந்திருக்கலாம். உண்மையிலேயே அன்லக்கல் அந்த கேளு. இல்லைங்க மிஸ்டர் வர்மன், இங்க யாருமே அன்லக் கிடையாது. ஒரு விதத்துல அந்த பொண்ணு தான் எனக்கு குரு. வாழ்க்கையில காதல்ங்கிறது ஒரு பார்ட்டு தான். அதையும் தாண்டி நாம சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு அப்படிங்கறத எனக்கு கத்துக் கொடுத்ததே அந்த பொண்ணு தான். இப்ப நான் எங்காவது அவங்கள பார்த்தா கண்டிப்பா நன்றி சொல்லுவேன். சார், அந்த சனியை முடிச்சவள எதுக்கு சார் நீங்க இன்னும் மறுபடியும் பார்க்கணும்? இல்ல மிஸ்டர் வர்மன், பொண்ணுகளை அப்படி சொல்லாதீங்க. அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கு. சாரி சார். ஆமா, நீ யாரோ 10 வருஷமா உன் ஃப்ரெண்டு வேலை தேடிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னீல்ல, உங்க கூட வந்திருக்கிறாங்கன்னு சொன்னீல்ல, அவரை வர சொல்லு. சார்கிட்டயே சொல்லி வேலை வாங்கி கொடுத்துருவோம். ஏன்னா சாரை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவும் ஒழுக்கமாகவும் திறமையாகவும் இருந்தா இங்க கண்டிப்பா வேலை கிடைக்கும். அப்பவே அவங்க வந்தாங்க, நான் வேலை போட்டு கொடுத்துட்டேன்.
உன்னோட நேர்மையும் ஒழுக்கமும் திறமையும் எதுக்குமே உதவல பாத்தியா?
ஓகே மிஸ்டர் வர்மன், எனக்கு ஃப்ளைட்டுக்கு நேராச்சு, நான் கிளம்புறேன்.
Sir, you are great sir. All the best sir.
Thank you madam.
நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்.